ஒரு அழகான காட்டில் புலி ஒன்று வந்து தூங்கிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து எலி ஒன்று வந்து அந்த புலி மேலே ஏறி விளையாடி குதிச்சு குதிச்சு விளையாடிட்டு இருந்துச்சு. அப்புறம் புலியோட தூக்கம் கலைஞ்சிச்சு. அப்புறம் புலி எலியை திட்டுச்சு, இனிமேல் என் மேலே ஏறி விளாண்டனா உன்னை கொன்றுவேன். அப்புறம் எலி என்ன சொல்லுச்சுன்னா, என்னை மன்னிச்சிடுங்க, நான் இனிமேல் பண்ண மாட்டேன். அப்புறம் அந்த புலி என்ன சொல்லுச்சுன்னா, சரி நான் உன்னை மன்னிக்கிறேன், இனிமேல் நீ இந்த மாதிரி பண்ணக்கூடாது. அப்புறம் சில நாட்களுக்கு அப்புறம் வேடன் ஒருத்தவங்க வந்து புலியை பிடிக்கிறதுக்காக வலை போட்டிருந்தான். அப்புறம் அது கண்டுக்காத புலி வந்து அது வலைக்குள்ளே போய் மாட்டிக்கிச்சு. அப்புறம் புலிக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அப்புறம் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்துச்சு. அப்புறம் எலி வந்து அந்த வழியாக போச்சு. அப்புறம் அந்த புலியோட குரலை கேட்டு அந்த வழியாக போச்சு. அப்புறம் எலி என்ன பார்த்துச்சுன்னா, புலி வந்து அந்த வலையில் சிக்கினதை பார்த்துச்சு. அப்புறம் யோசிச்ச எலி வந்து அதோட பல்லால் கடிச்சு கடிச்சு
அந்த வலையை பூரா எடுத்துடுச்சு. ஆ.
அப்புறம் சிங்கத்தை காப்பாத்துச்சு. மாரல் வந்து தீமையை தீமையால் வெல்லாமல் நன்மையால் வெல்லு.
சூப்பர், கிளாப் பண்ணுங்க.